வணக்கத்துடன் pepper and salt Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இன்று மகாபலிபுரத்தில் நடந்த ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் எடுத்து வைத்த சில கருத்துகள், அது சார்ந்த சில தேடல்களை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் உங்களோடு நான் கருத்துக்களை பரிமாற இருக்கிறேன். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் இருந்தால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்தடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் மல்லை சத்யா அவர்கள். இவர் மாமல்லிபுரத்தை மையமாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள். இவர் இலக்கிய வட்டாரத்திலும் தனக்கென ஒரு பெரிய களத்தை உருவாக்கி வைத்திருக்கின்றார். இவருக்கான இலக்கிய தோழர்கள் பட்டியலில் நானும் இடம் பிடித்திருக்கிறேன் என்பது ஒரு வியப்பான செய்திதான். மல்லை சத்யா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய 5 நூட்கள் இன்று வெளியீட்டு விழா காணக்கூடிய ஒரு களத்தை எட்டியது. அந்த விழாவில் காசி ஆனந்தன் அவர்களுக்கு பெருந்தச்சன் விருதும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் கைத்தடி பதிப்பகம் சார்பில் நானும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. விழா மேடையிலே எல்லா ஆளுமைகளும் வீற்றிருந்தார்கள். அந்த ஆளுமைகள் வீற்றிருக்கக்கூடிய அந்த சூழலிலே காசி ஆனந்தன் அவர்களுக்கு பெருந்தச்சன் விருது வழங்கப்பட்டது. அந்த பெருந்தச்சன் விருது வழங்கப்பட்ட பொழுது அரங்கத்தில் எழும்பிய கரகோசை தமிழை நேசிக்கக்கூடியவர்களுடைய பிரதிபலிப்பாக அது இருந்தது என்பதுதான் நிஜம். அதன் பின்பு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அந்த நூல் வெளியீட்டு விழாவில் 3 பதிப்பகங்களில் மல்லை சத்யா அவர்கள் எழுதிய நூல்கள் வெளியிடப்பட்டது. அதில் ஒரு பதிப்பகமாக எங்களுடைய கைத்தடி பதிப்பகமும் இருந்தது. எங்கள் கைத்தடி பதிப்பகத்திலிருந்து நாங்கள் வெளியிடக்கூடிய 175வது நூலாக அந்த நூல் அமைந்தது. அந்த நூலுடைய தலைப்பு தென்னாப்பிரிக்காவில் திருவள்ளுவர் என்பதுதான் அந்த நூலினுடைய தலைப்பு. அதை வடிவமைத்து அதை வெளியிடுவதற்கான ஒரு களத்தை எங்களுடைய கைத்தடி பதிப்பகம் எடுத்தது. எனவே கைத்தடி பதிப்பகம் சார்பாக பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கும் அளித்திருந்தார்கள். நானும் ஒரு குறிப்பிட்ட சில நிமிடங்கள் பேசிவிட்டு அமர்ந்தேன். அதன் பின்பு ஏற்புரை நடத்துவதற்காக ஐயா காசி ஆனந்தன் அவர்களை மேடைக்கு அழைத்தார்கள். ஐயா காசி ஆனந்தன் வருகின்ற பொழுது அவர் என்ன கருத்தை பதிவிட இருக்கிறார் என்பதை பத்திரிகையாளர்கள் மிக உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுத்தார்கள். அதற்கான ஒரு மரமுறைகளை அவர்கள் உருவாக்கி வைத்திருப்பார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். காசி ஆனந்தன் அவர்கள் சுமார் ஒரு 27-28 நிமிடம் பேசியிருப்பார் என்று நினைக்கின்றேன். அவர் பேசிய அந்த நிமிடங்களில் தமிழர்கள் தமிழை நாம் மறந்து செல்கின்றோம், பிற மொழிகளை நாம் தமிழோடு இணைத்து பயணித்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று தமிழ் சார்ந்த பல விடயங்களை குறித்து அவர் பேசினார்.
அப்படி பேசிவிட்டு அவர் வேறொரு விடயத்தை எப்பொழுதும் பதிவு செய்வது வாடிக்கை. அது தேசிய தலைமையை மையப்படுத்தி ஏதாவது ஒரு கருத்தை பதிவிடுவார். அப்படித்தான் இந்த கூட்டத்திலும் ஏதாவது ஒரு கருத்தை பதிவிடுகிறாரா என்று காதுகளை தீட்டி வைத்து காத்திருந்தேன். வழக்கம் போல காசி ஆனந்தன் அவர்கள் சில விடயங்களை அங்கு பதிவிட்டார். ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கு தேசிய தலைமையுடைய மகள் அழைத்திருந்தாள். அப்படி அவள் அழைத்த அந்த தேசிய தலைமையோடு மகள், நான் அரசியல் சார்ந்த களத்திற்குள் வந்து எங்களுடைய மக்களுக்காக போராடுவதற்கான ஒரு களத்தை எடுத்து வைத்திருக்கிறேன். அதுபோல இன்னொரு செய்தியும் உங்களோடு நான் சொல்வதற்கு தயாராகிறேன். அந்த செய்தி தேசிய தலைமையை மையப்படுத்திய ஒரு செய்தி என்று ஒரு செய்தியை பழ நெடுமாறன் ஐயா அவர்களிடம் தேசிய தலைமையின் மகள் குறிப்பிட்டார். அந்த செய்தியை ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் வெளியே சொன்ன பொழுது அது உண்மையா என்கின்ற விடயத்தை நான் அறிந்து கொண்டு ஐயாவிடம் கேட்ட பொழுது அது உண்மை என்று சொல்லிய பொழுது என் மனதிற்குள் மகிழ்ச்சிகள் அவ்வளவு வந்தன. இப்பொழுது அந்த தேசிய தலைமையுடைய மகளுடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டார். இந்த கருத்து அவர் பெரும்பாலான மேடைகளில் சொல்லக்கூடிய கருத்து என்று நாம் நகர்ந்து போக முடியாது. காரணம், அந்த மேடையிலே இருந்தவர்களெல்லாம் பெரிய ஆளுமைகள். எனவே அவர்கள் முன்பாக காசி ஆனந்தன் அவர்கள் ஒரு பொய்யை சொல்லிவிட்டு நகர்கிறார் என்கின்ற ஒரு விடயத்தை நம்மால் பார்க்க முடியவில்லை. விலங்கை உடைத்து என்கின்ற அவர் நூல் வருகின்ற ஏப்ரல் மாதம் லண்டனில் வெளியிடப்படுகிறது என்கின்ற செய்தி அங்கு முன்னிலைப்படுத்தப்பட்டது. அந்த செய்தியை சொல்கின்ற அந்த நேரத்தில் கூட இதுபோன்ற விடயங்களுக்கு என்ன முடிவு என்கின்ற கேள்வி என் மனதிற்குள் எழும்பின. காரணம், ஐயா காசி ஆனந்தன் ஐயா அவர்கள் குறிப்பிட்ட அந்த தேசிய தலைமை, தேசிய தலைமையுடைய மகள் போன்ற விடயங்களை மையப்படுத்திய கேள்வி மனதிற்குள் எழும்பிக் கொண்டே இருந்தது. அதன் பின்பு நிகழ்வு முடிகின்றது. அந்த நிகழ்வு ஒரு 2 அல்லது 3 மணி நேரம் நடந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த நிகழ்வு முடிகின்றது. நிகழ்வு முடிந்தவுடன் அனைவருமே அங்கு அமைக்கப்பட்டிருந்த அந்த உணவு அருந்தும் இடத்திற்கு சென்று உணவருந்த சென்று கொண்டிருக்கின்றார்கள். காசி ஆனந்தன் ஐயா மேடையிலே நின்று கொண்டிருக்கின்றார். பத்திரிகை துறை நண்பர்கள் காசி ஆனந்தன் ஐயா அவர்களிடம் கருத்துக்களை சொல்லுங்கள் என்கின்ற கேள்வியை வைக்கிறார்கள். அப்பொழுது காசி ஆனந்தன் ஐயா அருகிலே நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைக்கின்றது. எனவே என்ன கேள்வி கேட்கிறார்கள், என்ன பதிலை காசி ஆனந்தன் ஐயா குறிப்பிடுகிறார் என்கின்ற விடயத்தை நான் உணர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இருந்தது.
பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் சீமான் அவர்களை மையப்படுத்திய ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அந்த கேள்வியை கேட்கின்ற பொழுது மிக நாகரிகமாக காசி ஆனந்தன் அவர்கள் ஒரு பதிலை சொன்னார். அவர் என்ன பதிலை சொன்னார் என்றால், தமிழ்நாட்டு அரசியலுக்குள் நாங்கள் கால் பதிக்க விரும்பவில்லை. அது உங்கள் சார்ந்த அரசியல் களம், எங்கள் சார்ந்த அரசியல் களம் எங்களுடைய தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியல் களம். எனவே அது சார்ந்த கருத்துக்களை கேளுங்கள், நாங்கள் பதிலளிக்கிறோம் என்று குறிப்பிட்டார். அப்பொழுது அவர்கள் கேட்கின்றார்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி முறைமையை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது காசி ஆனந்தன் ஐயா அவர்கள், எங்கள் மக்களுக்கான விடுதலை வேள்வியை மையப்படுத்திய பயணம் மட்டுமே எங்களுடைய பயணமாக இருக்கிறது. எங்கள் மக்களுக்கான விடிவு வரவேண்டும் என்கின்ற கோட்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒருவராகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். சுமார் எனக்கு இப்பொழுது 85 வயது ஆகிவிட்டது. 40 வருடம் நான் கழுத்திலே ஒரு குறிப்பிட்ட குப்பியை கட்டிக்கொண்டு நான் பயணித்தவன். எனவே எங்கள் மக்களுக்கான விடுதலையை சார்ந்த அரசியலை மட்டும்தான் என்னால் பேச முடியும். அது சார்ந்த கருத்துக்களைத்தான் என்னால் எடுத்து வைக்க முடியும். இங்கு தமிழ் பிறமொழிகளில் கலந்து போய் அவைகள் தமிழ் தன்மையை இழந்து கொண்டு இருக்கின்றது. அவைகளை நினைக்கின்ற பொழுது எனக்கு வருத்தமாக இருக்கின்றது. ஒரு தெளிவான தமிழ் இங்கு எப்பொழுது உச்சரிக்கப்படும் என்கின்ற கேள்விகள் தான் மனதிற்குள் வந்து கொண்டு இருக்கிறது என்று காசி ஆனந்தன் அவர்கள் குறிப்பிட்டார். காசி ஆனந்தன் அவர்களிடம் அந்த செய்தியாளர்கள் பேட்டிகளை எடுத்துவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். அதன் பின்பு காசி ஆனந்தன் அவர்கள் தான் வந்திருந்த மகிழுந்தில் ஏறி தன்னுடைய பயணத்தை, அவர் வீட்டுக்கு செல்வதற்கான பயணத்தை எடுத்தார். அவர் கிளம்பி சென்றால் கூட நம் மனதிற்குள் ஒரு கேள்வி எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. சுமார் 2 வருடங்களாக ஒரு விடயத்தை அழுத்தமாக காசி ஆனந்தன் ஐயா பதிவிட்டு கொண்டே இருக்கிறாரே, இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை எப்பொழுது வெளிப்படும் என்கின்ற கேள்வி மட்டும் என் மனதிற்குள் எழும்பிக் கொண்டே இருந்தன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.